வணக்கம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிப்ரவரி மாதம் 3ஆம் திகதி திங்கட்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கியமான செய்திகள். பாடசாலை ஒன்றுக்குள் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் 15 வயதுடைய மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். லண்டன் பங்குச்சந்தை பெரும் சரிவுகளை சந்தித்துள்ளது. பிரித்தானியாவில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுகளில் பொருட்களை கொள்வனவு செய்பவர்கள் களவெடுப்பதாக புதிய புள்ளி விவரம் ஒன்று தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரித்தானியாவுக்கு எதிரான இறக்குமதி தீர்வையை விதிப்பாரா என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. லண்டன் பங்குச்சந்தை இன்று பெரும் சரிவுகளை சந்தித்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், திங்கட்கிழமை வியாபார நாள் இன்று காலை ஆரம்பிக்கப்பட்ட போது லண்டன் பங்குச்சந்தையினுடைய பங்குகள் பெரும் சரிவுகளை சந்தித்திருந்தன. இதற்கான முக்கியமான காரணமாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இப்பொழுது பல நாடுகளுக்கும் இறக்குமதி தீர்வை டரிஃப் விதித்து வருகின்றார். குறிப்பாக கனடா, மெக்சிகோ, சைனா போன்ற நாடுகளுக்கு அவர் இறக்குமதி தீர்வையினை விதித்திருக்கின்றார். அதே போல ஐரோப்பிய நாடுகளுக்கும் இறக்குமதி தீர்வை விதிக்கப்படும் என அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதனை அடுத்து இப்பொழுது ஐரோப்பாவினுடைய பங்குச்சந்தையும் குறிப்பாக பிரித்தானியாவினுடைய லண்டன் பங்குச்சந்தையினுடைய பங்குகளும் இன்று பெரும் சரிவுகளை சந்தித்திருக்கின்றன. இன்று திங்கட்கிழமை காலை இன்றைய வியாபார நாள் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர், அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த குறிப்பிட்ட நாடுகளுக்கு இறக்குமதி தீர்வை விதிக்கப்பட்டதன் பின்னர் ஆரம்பிக்கப்படுகின்ற முதலாவது சந்தை நாள் இன்றாகும். எனவே இன்றைய சந்தை நிலவரப்படி லண்டன் பங்குச்சந்தையில வந்து முதல் 100 பங்குகளையும், மிக முக்கியமான முதல் 100 பங்குகளையும் சொல்றது FTSE 100 என்று சொல்லி, FTSE 100 என்று சொல்லி அதனுடைய பங்குகள் எவ்வளவுக்கு சரிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.3% சரிஞ்சிருக்குது. இது ஒரு மிகப்பெரிய சரிவாகும். ஏனென்று சொன்னால் இந்த FTSE அந்த லிஸ்டுக்குள்ள தான் வந்து பிரித்தானியாவில் இருக்கிற முக்கியமான கம்பெனிகள் எல்லாம் வந்து லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த லிஸ்ட் வந்து FTSE 250 என்று சொல்றது. அதில் வந்து 250 வரையான கம்பெனிகள் வந்து லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்கும். அதனுடைய பங்குகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.84% சரிவடைந்துள்ளது. இது எல்லாத்துக்குமே வந்து அடிப்படை காரணம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சர்வதேச நாடுகள் பலவற்றிற்கும் குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் டரிஃப் விதிக்கப் போவதாக அறிவித்துள்ளமையாகும். பங்குச்சந்தை பெரும் சரிவுகளை சந்தித்திருப்பதைப் போலவே கிரிப்டோ மார்க்கெட்டும் பெரும் சரிவுகளை சந்தித்திருக்கின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரிப்டோ மார்க்கெட்டில் வந்து 200 பில்லியன் பவுண்ட்ஸ் சரிவுகள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. உலகில் முன்னணி கிரிப்டோ கரன்சிகள் எல்லாமே வந்து 20% அதிகமான சரிவுகளை சந்தித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதனால் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்த முதலீட்டாளர்கள் மிக வேகமாக தங்களுடைய பணத்தை மீளெடுத்து வருவதாக சொல்லப்படுகின்றது. அவர்கள் கியூலே நின்று மீளெடுத்து வருகிறார்கள் என சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே கடந்த 24 மணி நேரத்தில் 200 பில்லியன் பவுண்ட்ஸ் வீழ்ச்சியடைந்தமையானது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியாகும். இது கூட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த டரிஃப் காரணமாகத்தான் இந்த வீழ்ச்சியும் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உலகில் இரண்டாவது மிகப்பெரிய கரன்சி, கிரிப்டோ கரன்சி என்று சொல்லப்படுகின்ற எதர் வந்து கடந்த 24 மணி நேரத்தில் 26% வீழ்ச்சியை வந்து சந்தித்திருக்கிறது. அதே போல பிட்காயினும் கூட 20% மேற்பட்ட வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றது. அதே போல மீம் காயின்ஸ் என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு முக்கியமான காயின்ஸ் உலக அளவில் அது கடந்த 2 வாரத்தில் மற்ற காயின்ஸ் எல்லாத்தையும் விட 75% வீழ்ச்சி அடைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இது எல்லாத்துக்குமே காரணம் இப்பொழுது உலக அளவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற ட்ரேட் போர் என்று சொல்லப்படுகின்ற பொருளாதார யுத்தம். அதாவது மூன்றாம் உலகப் போர் வரப்போது வரப்போது என்று சொல்லி உலகம் முழுக்க எதிர்பார்த்திருக்கின்ற சூழ்நிலையில வந்து இப்போ அந்த மூன்றாம் உலகப் போர் வந்து வர்த்தக போராக வெடித்திருக்கின்றது உலக நாடுகள் அனைத்திலும். எனவே இதனால வந்து நிறைய நாடுகள் பாதிக்கப்பட உள்ளன. பிரித்தானியாவுக்கு இது என்ன விதமான பாதிப்புகளை கொண்டு வரும் என்பது குறித்து அடுத்த பகுதியில் பார்ப்போம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய வரி விதிப்பிலிருந்து பிரித்தானியாவுக்கு விலக்களிக்கப்படும் என்று சொல்லி தாங்கள் நம்புவதாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கின்றது. பிரித்தானியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நல்ல வியாபார உறவு இருப்பதாகவும், எனவே இந்த பட்டியலில் தங்களை சேர்த்து கொள்ள மாட்டார்கள் எனவும், ஒருவேளை பிரித்தானியாவும் சேர்க்கப்படுமாக இருந்தால் அதற்கு தங்களிடம் தகுந்த மாற்று திட்டம் இருக்குது எனவும், சீக்ரெட்டான ஒரு வெப்பன் இருக்கு என்று சொல்லியும் ரகசியமான ஒரு ஆயுதம் தங்களிடம் இருப்பதாகவும் பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஐரோப்பிய நாடுகள் அனைத்துக்கும் இப்பொழுது வரி விதிக்கப் போவதாக மிரட்டி வருகின்றார். எனவே பிரித்தானியா அதிலிருந்து விலக்களிக்கப்படும் என பரவலாகவே எதிர்பார்க்கப்படுகிறது. பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் 15 வயதுடைய மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை பகலில் நடந்திருக்கின்றது. பகல் 12 மணி 17 நிமிடம் அளவில் நடந்திருக்கிறது. எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷெஃபீல்ட் பகுதியில். ஷெஃபீல்ட் பகுதியில் இருக்கின்ற ஒரு கத்தோலிக்க உயர்தர பாடசாலையில் தான் இந்த கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இது சம்பந்தமாக போலீசார் 14 வயதுடைய இன்னும் ஒரு மாணவனை கைது செய்திருக்கின்றார்கள். அந்த மாணவனை தடுத்து வைத்து இப்பொழுது விசாரித்து வருகின்றார்கள். இன்று பகல் 12 மணி 17 நிமிடம் அளவில் இந்த கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றதன் பின்னர் உடனடியாக போலீசாரும் முதலுதவி படையினரும் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தார்கள். 15 வரையான போலீஸ் வாகனங்கள் பாடசாலையை சுற்றி நின்றதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதே வேளையில் பாடசாலையை சூழ உள்ள வீதிகள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பாடசாலை வளாகத்தினுள் ஏர் ஆம்புலன்ஸ் ஒன்று லேண்டாகி உடனடியாக காயமடைந்த குறித்த மாணவனை ஏற்றிச் சென்றதாகவும், இருந்த போதிலும் கூட அந்த மாணவனுக்கு வழங்கப்பட்ட கடுமையான சிகிச்சைகள் பலனளிக்காததன் காரணமாக அவர் உயிரிழந்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை சவுத் யோர்க்ஷயர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஒரு பாடசாலை ஒன்றுக்குள் வைத்து பாடசாலை நேரத்தில், அதுவும் இன்று திங்கட்கிழமை பாடசாலை ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் வந்து இப்படியான ஒரு கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றவை மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. ஒரு பாடசாலை மாணவன் பாடசாலைக்கு எப்படி கத்தியை கொண்டு வரலாம் என்கின்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. சிறுவர்கள் வந்து கத்திகளை வாங்க முடியாத அளவுக்கு தடை செய்யப்பட்டிருப்பதாக அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. எனவே இந்த குறிப்பிட்ட மாணவனுடைய கைக்கு கத்தி எங்கிருந்து வந்தது, எப்படி அவர் பாடசாலைக்கு கொண்டு வந்தார், இது போன்ற கேள்விகள் கேட்கப்படுகின்றன. எனவே விசாரணைகளை போலீசார் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், போன வருஷம் வேல்ஸ் பகுதியில் இருக்கின்ற அமன்ஃபோர்ட் பகுதியில் பாடசாலை ஒன்றுக்குள் ஒரு கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றது. ஒரு மாணவி மேற்கொண்ட கத்திக்குத்து சம்பவம் அது. அதில் தெய்வாதீனமாக யாரும் உயிரிழக்கவில்லை. சில மாணவர்களும் ஆசிரியர்களும் காயமடைந்திருந்தார்கள். அது கடந்த வருடம் இடம்பெற்ற சம்பவம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாடசாலைக்கு உள்ள நடந்த கத்திக்குத்து சம்பவத்தில் ஒரு 15 வயதுடைய மாணவன் உயிரிழந்தமை பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. பிரித்தானியாவில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுகளில் களவெடுப்பவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக புதிய ஆய்வு ஒன்றில் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது சூப்பர் மார்க்கெட்ஸில் இருக்கிற செல்ஃப் செக் அவுட்ஸ் இருக்குத்தானே, அதில் வந்து பொருட்களை வந்து ஸ்கேன் பண்ணி பே பண்ணிக்குள்ள வந்து ஒவ்வொரு 5 பேர்லையும் 2 பேர் வந்து எல்லா பொருட்களையும் ஸ்கேன் பண்ணுற இல்லையாம். அதில் குறைஞ்சது ஒரு பொருளையாவது ஸ்கேன் பண்ணாமல் எடுத்து மறைச்சு ஒளிச்சு வச்சு கொண்டு வெளியினமாம். ஒவ்வொரு 5 பேர்லையும் 2 பேர் என்று சொல்லி சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும், பொதுவாக எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லையும் இருக்கிற அந்த செல்ஃப் செக் அவுட்ஸில் வந்து ஒரு ஸ்டாஃப் அல்லது 2 ஸ்டாஃப் நிப்பினம், அதை கண்காணிக்கிறதுக்கு, ஒப்சர்வ் பண்ணுறதுக்கு நிப்பினம். இப்போ ஒரு இடத்துல வந்து 10 செல்ஃப் செக் அவுட்ஸ் மெஷின்ஸ் இருக்குன்னு சொன்னால் அதுக்காக 10 ஸ்டாஃபை போட முடியாது தானே, அது அர்த்தம் இல்லை. எனவே அதில் நிற்கிற ஒரு ஆளோ 2 பேரோ வந்து அந்த 10 மிஷின்ஸ்களையும் வந்து கவனித்து கொண்டே இருக்கணும். அதை வந்து முழுமையாக கன்சென்ட்ரேட் பண்ணி கவனிக்க முடியாது. எனவே அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த கஸ்டமர்ஸ் என்ன செய்யணும்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு பொருளையாவது ஸ்கேன் பண்ணாமல் எடுத்துக்கொண்டு வெளியினமாம். இது ஒரு ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வு எடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் த குரோஸ் என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு. 1000 பேரை வச்சு இந்த ஆய்வு எடுத்திருக்கணும். அந்த 1000 பேரில் வந்து 63% ஆட்கள் சொல்லியிருக்கணும், நாங்கள் வாங்குகிற எல்லா பொருட்களையும் ஸ்கேன் பண்ணி பே பண்ணி போட்டு தான் வாரம் என்று சொல்லி. அப்படி என்ன அர்த்தம்? மிச்சம் 37% ஆட்களும் வந்து பொருட்களை வந்து ஒழுங்காக ஸ்கேன் பண்ணுறையில அதில் 1-2 பொருட்களை வந்து ஸ்கேன் பண்ணாமலே எடுத்துக்கொண்டு வரீனமாம். குறைஞ்சது ஒரு பொருளையாவது ஸ்கேன் பண்ணாமல் வரீனமாம் ஒவ்வொரு 5 பேரில் 2 பேர் என்று சொல்லி இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடைகளில் வந்து களவுகள் அதிகம் என்று சொல்லி நிறைய முறைப்பாடுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. போலீஸுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாலும் போலீஸ் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறீர்கள் என்று சொல்லி அடுத்த கம்ப்ளைண்ட். எனவே இப்படியான நிலைமையில வந்து சூப்பர் மார்க்கெட்ஸில் இருக்கிற செல்ஃப் செக் அவுட்ஸ்லேயும் வந்து களவு என்று சொன்னால் அது கஷ்டம். எனவே காலப்போக்கில் வந்து அந்த பாதுகாப்பு வந்து அதிகரிக்கப்படும், சிசிடிவி கேமராக்கள் அல்லது வேறு விதமான பாதுகாப்பு நடைமுறைகள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம்.
பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பெல்ஜியத்தின் பிரசல்ஸ் நகருக்கு சென்றிருக்கின்றார். அங்கு நடைபெறுகின்ற ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கிடையிலான பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் கலந்து கொள்கின்றார். இப்ப எங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வரும். ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து யூகே பிரிஞ்சு வெளியில வந்துட்டது, பிறகு எப்படி ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு இடையில நடக்கிற பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் யூகே பிரதமர் கலந்து கொள்ளலாம் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த முறை வந்து யூகே பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருக்கின்றார். அதனால தான் அவர் அங்கே போயிருக்கிறார். சொல்லப்போனால் பிரெக்சிட்டுக்கு பிறகு பிரித்தானிய பிரதமர் ஒருவர் கலந்து கொள்ளுகிற முதலாவது ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையிலான பாதுகாப்பு உச்சி மாநாடாக இன்றைய மாநாடு இருக்கின்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளையும் கேட்டிருக்கின்றார். பாதுகாப்பு செலவினங்களுக்கான தொகையை வந்து நீங்கள் இன்னும் அதிகரிக்கணும் என்று சொல்லி, இன்னும் நிறைய காசை வந்து இதில் வந்து முதலீடு செய்யணும் என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் ரஷ்யாவால் ஏற்படுத்தப்படுற பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்து மிக பலமாக இருக்குது. அதுக்கு எதிராக வந்து நாங்கள் போராட வேண்டியிருக்குது. எனவே நீங்கள் ஒவ்வொரு நாடும் வந்து நிறைய காசை வந்து இதுக்காக ஒதுக்கணும் என்று சொல்லி பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் கேட்டிருக்கின்றார். அதேவேளை நேட்டோ அமைப்பினுடைய செயலாளரையும் இன்று மாலை சந்தித்து உரையாடி இருக்கின்றார் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். இந்த செய்தி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை அந்த உரையாடலினுடைய விவரங்கள் வெளியாகவில்லை. எனவே அவர்கள் என்ன பேசிக்கொண்டார்கள் என்பது சம்பந்தமாக நாளைய செய்தி அறிக்கையில் பார்க்கலாம். எனவே இன்று மாலை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் நேட்டோ அமைப்பினுடைய செயலாளரையும் சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தியுள்ளார். நல்ல அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.